Hello viewers, Vijay மகனை நாயகனாக்கி இயக்குனர் சங்கர் புதிய படம் ஒன்றை இயக்க இருப்பதாக இணையதளத்தில் வதந்தி ஒன்று பரவி வருகிறது. நடிகர் விஜயின் மகன் ஜோன்சன் சஞ்சய் தனது பள்ளி படிப்பை முடித்துவிட்டு தனது தாத்தா அப்பாவை போல சினிமா துறையை தேர்வு செய்து பிலிம் மேக்கிங் தொடர்பாக படித்து வருகிறார். நீண்ட நாட்களாக அவர் நாயகனாகத்தான் சினிமாவில் அறிமுகம் ஆவார் என்ற பேச்சு உள்ளது. ஆனால் யாரும் எதிர்பார்க்கா வண்ணம் ஜங்ஷன், சிரி போன்ற குறும்படங்களை இயக்கி நடித்திருந்தார் சஞ்சய். இந்த குறும்படங்களுக்கு ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பு கிடைத்தது. நடிகர் விஜயை இன்னும் இளவயதில் பார்த்தது போன்ற தோற்றத்தில் இருப்பதாக சஞ்சயை விஜய் ரசிகர்கள் பாராட்டினர். வேட்டைக்காரன் படத்தில் விஜயுடன் ஒரு பாடலுக்கு சஞ்சய் நடனமாடியிருந்தார். இந்நிலையில் விஜய் மகன் புதிய தமிழ் படம் ஒன்றில் நடிக்க இருப்பதாக ஒரு தகவல்கள் இணையதளத்தில் வைரலாகியுள்ளது. அதுவும் இயக்குனர் சங்கர் இயக்கத்தில். மேலும் சங்கர் இயக்கத்தில் விஜய் நண்பன் படத்தில் நடித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் நிச்சயம் இந்த செய்தி நம்பும்படி இல்லை. காரணம், சங்கர் தற்போது கமலை வைத்து இந்தியன் 2 படத்தை இயக்கி வருகிறார். தனது படங்களில் எல்லாமே பிரம்மாண்டத்திற்கும் கிராபிக்ஸ்க்குமே அதிக முக்கியத்துவம் கொடுப்பவர் சங்கர். எனவே நிச்சயம் இப்படத்தின் வேலைகள் முடிய சில ஆண்டுகள் ஆகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி இருக்கையில் சங்கர் இடையில் புதிய படவேலைகளை ஆரம்பிப்பது என்பது நம்பும்படியாக இல்லை. ஆனாலும் இத்தகவல்கள் இணையதளத்தில் வைரலாக பரவி வருகிறது. விஜய் தரப்போ அல்லது சங்கர் தரப்போ இது தொடர்பாக விளக்கம் அளித்தால் மட்டுமே இந்த வதந்திக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். இப்படித்தான் சமீபத்தில் சூர்யா மகன் ஹீரோவாக நடிக்க இருப்பதாக தகவல்கள் பரவியது. ஆனால் அது உண்மையல்ல என்று சூர்யா தரப்பினர் உடனடியாக விளக்கம் அளித்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்தியன் 2 படத்தினை 2020 வெளியிட படக்குழு தீர்மானித்துள்ளது. மேலும் இயக்குனர் சங்கர் மற்றும் நடிகர் விஜய் மகன் சஞ்சய் இவங்க காம்பினேஷன் சேர்ந்தா நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படின்னு நீங்க நினைக்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.